Praise the Lord. நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டுங்க. இந்த நாளில் கர்த்தர் உங்களோட கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். யோவான் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, என் வேலை இன்னும் வரவில்லை, உங்கள் வேலையோ எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிறது. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, என் வேலை இன்னும் வரவில்லை, உங்கள் வேலையோ எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நிறைய நேரத்தில் நம்ம ரெடி ஆகிட்டு எல்லாத்துலேயும் ப்ரிப்பேர் ஆகிடுவோம், எல்லாம் ரெடியாக இருப்போம். சில காரியங்களை செய்ய, வீடு கட்ட, ஆஸ்தி வாங்க, பணம் வாங்க, பல காரியத்துக்காக பிஸ்னஸ் பண்ண, கம்பெனி ஓப்பன் பண்ண, அல்லது திருமண காரியங்களை நடத்த, அல்லது ஒருவேளை வெளியூருக்கு போக, எந்த காரியத்துக்கெல்லாம் நம்ம ஆயத்தமாக ரெடி ஆகிட்டுருப்போம். ஆனால் நிறைய நேரத்தில் தடைப்பட்டு போயிடும் பாருங்களேன். வெளிநாட்டு போக முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது, பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகாது, எதுவுமே நடக்காது. அப்போ நான் நினைப்போம், என்ன ஆண்டவரே நான் எல்லாத்துலையும் ரெடியாக இருக்கிற, எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புலம்புவோம். ஆனால் கர்த்தர் நான் சொல்கிறாரு, என் வேலை இன்னும் வரவில்லை. ஆண்டுடைய நேரம் வந்துச்சுன்னா, ஆண்டுடைய வேலை வந்துச்சுன்னா, அவருடைய டைம் வந்துச்சுன்னா எல்லாம் டக டக டகான்னு கர்த்தர் முடிச்சிடுவார். அவர் நேரம் வந்துச்சுன்னா எல்லாம் முடிஞ்சிடுங்க, எல்லாம் ஜெயமாக முடியுங்க. ஆண்டவர் செய்து முடிப்பார். நீங்கள் என்னதான் ஆயத்தமாயிட்டு, என்னதான் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்னதான் பிரயாசப்பட்டீங்கன்னா கூட, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் என்ன உருண்டாலும் பிறண்டாலும் அவ்வளோதான். மோசஸ் அதான் சொல்கிறார், நீ ஓடி ஓடி உருண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டும், நீ என்னதான் பண்ணாலும் நிற்கிறது தான் நிற்கும். ஆகினால பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் பலத்தில் விழாதீங்க. அதான் கர்த்தர் சொல்கிறார், என் வேலை இன்னும் வரவில்லை. ஆண்டுடைய வேலை வந்துச்சுன்னா உங்கள் வேலை எப்பொழுதுமே ஜெயமாய் மாறிவிடும். நீங்கள் எவ்வளோ தான் ஆயத்தமாக இருந்தாலும், எப்பவுமே ஆயத்தமாக இருந்தாலும், அவர் வேலை வர்ற வரைக்கும் நடக்காது. அவர் வேலை வந்துச்சுன்னா எல்லாம் முடிஞ்சிடுங்க. அவர் வேலை வருகிற வரைக்கும் காத்திருங்கள். கர்த்தர் நிச்சயமாக அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ரக்காலாமா துடாந்தலாமா சியாந்தலா. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டையா. உங்கள் வேலை வருகிற வரைக்கும் நாங்கள் காத்திருந்து ஜெயம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்யும். நீ சொல்லுகிறதை நாங்கள் செய்து முடிக்க, நிறைவேற்ற கர்த்தர் எங்களுக்கு பலன் தாரும், ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருடைய வேலை வரும்போது எல்லாம் நடக்கும், கவலைப்படாதீங்க. ஆமென்.